ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் 52. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாளடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. நம்ம பொதுவாக வாழ்க்கையில சிலரை பார்ப்போம், ரொம்ப முயற்சி செய்வாங்க, கடுமையான முயற்சி செய்வாங்க, ரொம்ப திறமைசாலியாகவும் இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது. அவங்க அதை பெருசா நினைக்க மாட்டாங்க. நம்ம முயற்சி செய்யறோம், நல்லா நம்ம சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும். அதை தாண்டி நம்ம உயர்றோமா அப்படின்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனா பெரிய வளர்ச்சி அப்படிங்கறத அவங்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியாது. ஆனா இன்னும் சில பேர்கிட்ட பார்த்தோம்னா திறமை அவ்வளவு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா கொஞ்சம் முயற்சியிலேயே அவங்க பெரிய உயரத்துக்கு செல்வார்கள். அவங்கள சுத்தி நல்ல மக்கள் கூட்டம், செல்வம், எல்லா ராஜாங்க எல்லா பதவிகள் எல்லாம் இருக்கும் அவங்க கிட்ட. எதனால அப்படின்னு கேட்டா நம்முடைய முன்வினை பயன். திருவள்ளுவர் கூட அறன் வலியுறுத்தல்ல சொல்றாரு, அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. ஒருத்தவன் பல்லக்க தூக்கிட்டு போறான், 4 பேர் கீழே பல்லக்க தூக்குறான், அதுல ஒருத்தவன் உட்கார்ந்துட்டு போறான்னா அந்த பல்லக்க தூக்குறவன் முன்னாடி செய்த வினை பயன். இந்த பல்லக்குல உட்கார்ந்துட்டு போறான் இல்லையா, அவன் நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கான், அந்த பல்லக்குல உட்கார்ந்துட்டு போறான், இவன் அவனை தூக்கிட்டு போறான். இது வந்து வினை பயன்ல இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடுதான் அப்படின்னு சொல்றாரு. அறத்தை கடைபிடித்தால் அதுல வரக்கூடிய புண்ணிய கர்மங்கள் நிறைய செய்யறதுனால அவன் சிவிகையில உட்கார்ந்துட்டு போறான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆக இங்கேயும் அபிராமி பட்டர் வந்து இந்த மாதிரி முன்காலத்துல எவ்வளவு தவம் செஞ்சு அன்னையின் திருவடிகளை சார்ந்து வாழ்ந்தவர்களுக்கு இந்த பிறவியில அவங்க வந்து ரொம்ப நல்ல ஒரு பதவி, நல்ல செல்வாக்கு, நல்ல மக்கள் சூழ எப்படி வாழறாங்க அப்படிங்கிறது வந்து சில சின்னங்கள், சில அடையாளங்கள். அவங்க முன்னாடி நிறைய நல்வினை பயன்கள் நல்வினைகள் செஞ்சிருக்காங்க, அதனுடைய பயனை தான் இந்த வாழ்க்கையில அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
திருவள்ளுவர் இன்னொரு குரட்பால இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர் அப்படிங்கிறார். இலர் பலராகிய காரணம், அதாவது வறுமையில வாடுறவங்க இலர், அவங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க, நிறைய பேர் வறுமையில தான் வாடுறாங்க. ஒரு சிலர் தான் ரொம்ப நல்ல ராஜாங்கமா நல்ல செல்வாக்கோட வாழறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். முயற்சி செஞ்சு தவம் செய்யறவங்க, நோற்பார் அப்படின்னா தவம் செய்வார் சிலரே, பலர் நோலாதவர். நீ வந்து கஷ்டப்பட்டு தவம் பண்ணலன்னா, புண்ணிய காரியங்கள் செய்யலைன்னா நீ சுகமாக வாழ்வது அப்படிங்கிறது இருக்காது. நீ இன்னைக்கு நல்லா அறத்தை கடைபிடித்து நல்ல நற்குணங்களை பெற்று நல்லா தவம் பண்ணின அப்படின்னு சொன்னா உனக்கு நாளைக்கு நல்ல சுகமான வாழ்க்கை அமையும். நோற்பார் சிலர் பலர் நோலாதவராகிய காரணத்தினால இப்ப நம்ம நிறைய பேரு வறுமையில இருக்கிறத பாக்குறோம். யாரு தவம் புரிவாங்க? ரொம்ப கோட்டியில சில ஜனங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தவம் செய்வாங்க. தவம்னா காட்டுக்கு போய் செய்யணுங்கிறது இல்ல, சத்தியத்தை கடைபிடிச்சா தவம். வாழ்க்கை முழுக்க நான் உண்மையே பேசுவேன், என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன சொல்றேனோ அதை தான் நான் செய்வேன், என்ன எண்ணத்தை நல்ல எண்ணங்களே எண்ணுவேன், அந்த எண்ணங்களையே சொல் வடிவாகவும் செயல் வடிவாகவும் நான் வெளிப்படுத்துவேன் அப்படின்னு இருந்தாலே அது பெரிய தவம், மிகப்பெரிய தவம், தவத்திற்கெல்லாம் தவம். அது மட்டுமல்ல, மக்களுக்கு பிரயோஜனமான வகையில நான் வாழ்வேன், சமுதாயத்துக்கு நிறைய நான் வந்து சர்வீஸ் பண்ணுவேன், நிறைய சேவை செய்வேன், பக்தர்களுக்கெல்லாம் நிறைய வாரி வாரி கொடுப்பேன், வறுமையில இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப நான் உதவி செய்வேன், யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் உதவுவேன் அப்படின்னு வாழறதே ஒரு தவமான வாழ்க்கை. யாரு தங்களையே பெரிய விஷயமா நினைச்சு வாழறாங்களோ அவங்க தவம் புரியல. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அப்படி உலகத்துல அத்தனையும் இறை ஸ்வரூபமாக பார்த்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா செடி கொடிகள் பறவைகள் விலங்குகள் மனிதர்கள் எல்லோரும் இறைவனின் ஸ்வரூபங்கள். இவர்களிடம் நான் அன்பு செலுத்துவேன், அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதற்கான உதவிகள் புரிவேன், என்னுடைய முக்கரணங்களை கொண்டு என்னுடைய உடல் மனம் வாக்கு இதனை கொண்டு நான் என்னால் என்ன நல்ல காரியங்கள் செய்ய முடியுமோ அதனை முயற்சி செய்து செய்வேன் அப்படின்னு இருக்கிறவங்க தான் உண்மையிலேயே தவம் புரிகிறாங்க, பெரிய தவம் புரிகிறாங்க. இந்த மாதிரி முக்கியமான தவம் என்னன்னு கேட்டா அன்னையின் சரணார விந்தங்களில் நம் உள்ளத்தை பதித்து அறநெறிப்படி வாழ்ந்து தர்மத்திலிருந்து விலகாமல் வாழ்க்கை வாழ்ந்து உங்களுடைய பக்தர்களுக்கு நம்மாலான சேவைகள் புரிந்து நல்ல சத்சங்கத்துல இருந்து நல்ல சாஸ்திரங்களை படிச்சு இப்படி வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா அடுத்த பிறவியில அன்னை என்னவெல்லாம் நமக்கு அருள்வாள்.
இப்படிப்பட்ட தவம் செஞ்சவங்களுக்கு, தவம் உடையாருக்கு உளவாகிய சின்னங்களே, இருக்கக்கூடிய சின்னங்கள் இவையெல்லாம் அப்படின்னு சொல்றாரு. அன்னையுடைய முக்கியமான ஒரு நாமம் சாம்ராஜ்ய தாயினி அப்படின்னு 692வது நாமம். சாம்ராஜ்யம் அப்படின்னு சொன்னா யாரெல்லாம் ராஜசூய யாகம் செஞ்சாங்களோ அந்த அரசர்களை எல்லாம் சாம்ராட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய அரச பதவிக்கு சாம்ராஜ்யம் அப்படின்னு பேரு. அது ராஜசூய யாகம் பண்ணணும்னா அவ்வளவு செல்வாக்கு வேணும், அவ்வளவு செல்வம் வேணும், இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து கொட்டணும். சாம்ராஜ்ய தாயினி, அப்பேற்பட்ட சாம்ராஜ்யத்தை கொடுக்கக்கூடியவள் அம்பாள். சாம்ராஜ்யம் உள்ளவங்களே நம்ம அவ்வளவு பெருசா சொல்றோமே, சாம்ராஜ்யத்தை அத்தனை அரசர்களுக்கும் சாம்ராஜ்யத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பவள் அவள், சாம்ராஜ்ய தாயினி. என்னெல்லாம் சின்னங்கள்னு பார்க்கலாம். இப்போ வையம், வையம்ங்கிற சொல்லுக்கு ரெண்டு பொருள் இருக்கு. தேர் அப்படின்னு எடுத்துக்கலாம், அப்படி இல்லாட்டினா ஆளுவதற்கான பூமி. யாரெல்லாம் அம்பாள் கிட்ட முன்னாடி பக்தி பண்ணாங்களோ அவங்கெல்லாம் இப்ப பார்த்தோம்னா அவங்களுக்கு நிறைய நிலப்புலன் இருக்கும். நிறைய அது வந்து ஒரு கிராமத்தின் தலைவராக இருக்கலாம், பிரதம மந்திரியாக இருக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில சொல்லணும்னா அந்த காலத்துல அரசர்கள், அபிராமி பட்டர் இந்த பாட்டெல்லாம் எழுதுற காலத்துல அரசாட்சி இருந்தது. அதனால அரசர்களுக்குரிய சின்னங்களை அவர் சொல்றாரு. இப்பயும் நம்ம இதையெல்லாம் எடுத்துக்க முடியும். தேர் அப்படின்னா 4 கால் சக்கரம், 2 கால் சக்கரம், அந்த மாதிரி எதை வேணா எடுத்துக்கலாம் நம்ம. ஒரு பெரிய இது இருந்தது, கார் இருந்தது, ஸ்கூட்டர் இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வச்சுக்கலாம். ஆளுவதற்கான பூமி, நமக்கு ஒரு 10 வீடு இருந்து அதுல இருந்து நல்லா நம்மளுக்கு செல்வம் வருதுன்னு சொன்னா அதெல்லாம் கூட ஆளுவதற்கான பூமி. நல்ல நில புலன் வச்சிருக்கோம், அதுல நம்ம விவசாயம் செய்யறோம், நமக்கு நிறைய பேர் வேலை பாக்குறாங்க அப்படின்னா அதுவும் இங்க வையம்னு எடுத்துக்கலாம். வையம் அப்படின்னா 2 பொருள்னு சொன்னேன். தேர்னு ஒரு பொருள், இன்னொன்னு ஆளுவதற்கான பூமி. அதெல்லாம் அம்பாள் கொடுத்திருப்பா. துரகம், துரகம்னா குதிரை. இந்த காலத்துல 4 சக்கர வாகனமாக அதை எடுத்துக்கொள்ளலாம். பெரிய வண்டியா வச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெரிய வண்டியா வச்சுக்கலாம். துரகம், நிறைய குதிரைகள் இருக்கும் அந்த அரசர்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து மத கரி, நல்ல மதம் கொண்ட பெரிய பெரிய யானைகள். கரினா யானை, மத கரினா மதம் கொள்ளக்கூடிய நிறைய ஸ்ட்ரென்த் உடைய பெரிய பெரிய யானைகள் நிறைய இருக்கும். இதோட சேர்த்து இன்னொன்னுத்தையும் போட்டோம்னா காலாட்படையும் போட்டோம்னா 4 படைகளையும் நல்ல பெரிய பெரிய படைகளை உடைய நல்ல மாமன்னராக அவர் இருப்பார் அப்படின்னு சொல்றதாக கொள்ளலாம். மதகரி, நல்ல யானைகள் அப்படின்னு அதை விட பெரிய வண்டியா நம்ம நினைச்சுக்கலாம். இது எல்லாமே ஒரு டிராவல் பண்றதுக்கான ஒரு விஷயங்கள் இல்லையா? குதிரை, யானை, இதெல்லாம் வந்து பல்லக்கு, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மா மகுடம், பெரிய மகுடம். இங்க என்ன எடுத்துக்கலாம்? பதவின்னு எடுத்துக்கலாம். பெரிய பெரிய பதவிகள் வகிப்பார்கள். ஒரு நல்ல IAS, collector, prime minister, முக்கியமான பொசிஷன்ல ஒரு கண்ட்ரியோடைய ஒரு தேசத்தினுடைய முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சில பொறுப்பான பதவிகள் யார்கிட்ட இருக்கும்னா, யாரு தர்மப்படி வாழ்ந்து நிறைய தவம் செஞ்சிருக்காங்களோ முன்னர் அவங்களுக்கு தான் இந்த பதவிகள் கொடுக்கப்படும். மா மகுடம், பெரிய மகுடம், சிவிகை, பல்லக்கு, அதாவது எப்பவும் எங்க போனாலும் கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் ஆள். இப்போ ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணும்னா டக்கு டக்குன்னு டிக்கெட் புக் பண்ணி அங்கேருந்து இங்க ஃபிளைட் டிராவல், அங்கேருந்து அங்க கார் டிராவல், எல்லாத்துக்கும் சுத்தி ஆளுகள் எல்லாமே. நம்ம ஒரு பதவியில இருக்கோம்னு சொன்னா இதெல்லாம் நம்மளுக்கு செய்வாங்க. ஒரு பெரிய கம்பெனி ஓனரா இருந்தோம்னா கூட, இப்ப நான் ஒரு மீட்டிங்காக நான் நாக்பூர் போகணும் சென்னையிலேருந்து அப்படின்னு சொன்னேன்னா, சென்னையிலேருந்து நாக்பூர் போறதுக்கு நானே போய் டிக்கெட் புக் பண்ண தேவையில்லை, எல்லாம் வந்து பார்த்து கொள்ளப்படும். எங்கேருந்து எப்படி ஏர்போர்ட் போவேன், எனக்கு எப்படி செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணுவாங்க, எப்படி என் ஃப்ளைட்ல ஏறுவேன், அங்கேருந்து இறங்கி எங்க ஸ்டே பண்ணுவேன், இதெல்லாம் நான் யோசிச்சுக்க வேண்டிய தேவையில்லை. எல்லாத்துக்கும் செய்யறதுக்கு ஆள் இருக்கும். அப்பேற்பட்ட சிவிகை இந்த காலத்துல அப்படி எடுத்துக்கலாம். அந்த காலத்துல பல்லக்கு, எங்க செல்லணும் அப்படின்னாலும் அதற்கான பல்லக்கு, செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். பெய்யும் கனகம், செல்வத்திற்கு குறைவே இருக்காது. மகாலட்சுமியின் கட்டாட்சம் எப்போதும் அவர்களிடத்தில் இருக்கும். வேணும் வேணும்னு கொடுக்க கொடுக்க குறையாத செல்வம். மற்றவர்களுக்காக செய்வார்கள், நிறைய செய்வாங்க, எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. ஆனா வந்து அவங்க கிட்ட இருக்க செல்வம் குறைவே ஏற்படாது. பெய்யும் கனகம். அந்த காலத்துல எல்லாம் வந்து சிற்றரசர்கள்லாம் நிறைய கொண்டு வந்து இவங்களுக்கு வரி செலுத்துவாங்க, கப்பம் செலுத்துவாங்க நிறைய. அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல சொல்லியிருக்கலாம் அவர். இந்த காலத்துல செல்வத்திற்கு ஒரு குறைவும் இருக்காது. பெய்யும் கனகம் அப்படின்னா மழை போல நல்ல வாரி போல நிறைய செல்வங்களோட வாழ்வார்கள். நிறைய தங்கம் நிறைய இருக்கும் அவங்க கிட்ட. பெருவிலை ஆரம், பெரிய விலை மதிக்க முடியாத மாலைகள், ஆரங்கள்னா முத்து மாலைகள், நவரத்ன மாலைகள், அதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கும். இதெல்லாம் இருக்குமா யாருக்கு? பிறை முடித்த, தலையில் பிறையினை சூடிய ஐயன், ஐயன்கிறது சிவபெருமான், சிவபெருமானின் திருமனையாள். ரொம்ப அழகான சொல் திருமனையாள், சிவபெருமானுடைய மனைவி. மங்களம் என்ப மனைமாட்சி, சிவபெருமானுடைய மனைவியாக இருக்கக்கூடிய அபிராமி அன்னை, அவள் தான் இந்த படைத்தல் காத்தல் எல்லாத்தையும் அவளன்றி ஓரணுவும் அசையாது இல்லையா, எல்லா காரியங்களும் செய்யக்கூடியவள் அவள் தான். ஐயனுக்கு பெருமை திருமனையாளினால்தான். அதனால வந்து அந்த அபிராமி அன்னையின் அடித்தாமரைக்கு, திருவடி தாமரைகளுக்கு அன்பு முன்பு, முன்னர் காலத்தில், அதாவது இந்த பிறவியிலையா இருக்கலாம், இல்லாட்டினா முன்னாடி செய்த பிறவிகள்ல, முன்னாடி வாழ்ந்த பிறவிகள்ல நிறைய பக்தி செய்யும். அன்புனா பக்தி.
அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு, அன்பே தவம் இல்லையா? அதனால அந்த தவமாகிய அன்பினை எல்லோருக்கும் கொடுத்து வழங்கி அத்தனையும் இருப்பது அத்தனையும் இறைவனின் ஸ்வரூபங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அவளுடைய அடியார்களுக்கெல்லாம் சேவை பண்ணி அன்னை கிட்ட நிறைய பக்தி பண்ணி நிறைய அவளுக்கு பூஜைகள் பல செய்து ஸ்தோத்திரங்கள் பாடி நன்றாக அவளை ஆராதனை செய்து நல்ல ஒரு பெருவாழ்வு வாழ்ந்த தவமே வாழ்வாக வாழ்ந்த தவம் உடையார்க்கு உளவாகிய சின்னங்களே, அவர்களுக்கு இருக்கக்கூடிய சின்னங்கள் இவை அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த காலத்துல நம்ம வந்து நிறைய நம்ம நல்ல காரியங்கள்ல ஈடுபட்டோம், நல்ல புண்ணிய காரியங்களை தேடி தேடி செய்தோம் அப்படின்னு சொன்னா பின்னாடி நம்முடைய வாழ்க்கை நல்ல நல்ல ஒரு இன்பமயமாக இருக்கும். நமக்கு வேண்டிய, இப்ப நம்மளுக்கு நல்ல காரியம் செய்யணும்னா கூட நம்மளுக்கு ஆள்பலம் தேவை இல்லையா? ஒரு நல்ல பள்ளிக்கூடம் நடத்தணும்னு நினைக்கிறோம், ஆள்பலம் இல்லாம முடியாது. இல்ல ஒரு நல்ல ஒரு சேவை அமைப்பு உருவாக்கணும்னு நினைக்கிறோம், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம், இல்ல ஒரு டியூஷன் ஃப்ரீ டியூஷன் நடத்தணும்னு நினைக்கிறோம். எதுனாலும் சரி, என்ன காரியம் செய்யணும்னாலும் நமக்கு ஆள் பலம் இல்லாம மக்கள் பலம் இல்லாம செய்யறது ரொம்ப கஷ்டம். செல்வம் மிக அவசியமாக இருக்கிறது. பதவி, நம்ம சொன்ன சொல்லை கேட்கக்கூடிய ஆட்கள் நமக்கு தேவை. சோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அன்னை கிட்ட யாரு சரணடைஞ்சாங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு குறைவும் இருக்காது. அம்பாள் ராஜ்யதாயினி, சாம்ராஜ்யதாயினி, ரெண்டு நாமா இருக்கு. ராஜ்யத்தையும் கொடுக்க வல்லவள். அதாவது நம்ம எம்எல்ஏ போஸ்ட் அந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா ராஜ்யதாயினி, ஒரு வில்லேஜ் பஞ்சாயத்து ஆபீஸ் ஹெட் அப்படின்லாம் பார்த்தோம்னா ராஜ்யதாயினி. சாம்ராஜ்யதாயினா மொத்த இந்தியாக்கே நம்ம தலைவராக இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு நம்மிடம் வந்து சேரும். வசுதா, அதாவது நிலத்தை வழங்கக்கூடியவள் வசுதா, ஆளக்கூடிய நிலத்தை வழங்கக்கூடியவள் வசுதா. பூமி வந்து யார்கிட்டயாவது பூமி வரணும்னு சொன்னா அதுக்கு அன்னையின் அனுகிரகம் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது. சோ நம்ம இப்ப நல்லா புரிஞ்சுக்கலாம், யாராவது நல்ல உரை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி யாராவது நல்ல அறநெறிப்படி ஆட்சி புரிந்தாங்க அப்படின்னு சொன்னா அது அவர்கள் முன்னர் செய்த தவத்தின் பயன், அன்னையின் அவர்களின் தவத்திற்கான பரிசு அது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொரு வாட்டி சுருக்கமா இந்த பாடலை பார்க்கலாம். வையம்னா தேர் அல்லது ஆளுவதற்கான பூமின்னு எடுத்துக்கலாம். துரகம்னா குதிரைகள், மதகரினா மதம் கொண்ட பெரிய பெரிய யானைகள், பெரிய மகுடம், பல்லக்கு, பொழிகின்ற தங்கம், அப்புறம் விலை மதிக்க முடியாத முத்து மாலைகள், நவரத்ன மாலைகள் போன்றவை.
அவையெல்லாம் யார்கிட்ட இருக்கும்னு கேட்டா, பிறையினை தலையில் சூடிய சிவபெருமானின் திருமனையாளாகிய மங்களமாகிய அவரின் மனையின் மங்களமாகிய அபிராமி அன்னையின் திருவடி தாமரைகளுக்கு யார் அன்பு செலுத்தினார்களோ முன்னர் காலத்தில் அப்படிப்பட்ட தவம் உடையாருக்கு இருக்கக்கூடிய சின்னங்கள் அடையாளங்களே இவை அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றார். வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாளடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.